நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தினுடைய சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டம் மாவட்ட செயலகத்திலே நடைபெற்றது. இந்த கூட்டத்திலே சில முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. பல்வேறு விடயங்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய இந்த திண்ம கழிவு அகற்றல் அல்லது இந்த வளி மாசடைதல் தொடர்பான விடயங்களும் கலந்துரையாடப்பட்டு பொதுமக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துகின்ற இந்த ஒலிபெருக்கியினுடைய பாவனையை கட்டுப்படுத்துவது தொடர்பாக நாங்கள் இதிலே எங்களுடைய சில தீர்மானங்கள் எடுத்திருந்தோம். அந்த தீர்மானங்களை நாங்கள் போலீசாருக்கு வழங்க இருக்கின்றோம். அதாவது குறிப்பாக ஆலயங்கள் மற்றும் பல நிகழ்வுகளிலே, பொது நிகழ்வுகளிலே நிகழ்வுகளிலே கலந்து கொள்வதற்கு புறம்பாக அயலிலே வசிக்கின்ற பலருக்கும் இந்த ஒலிபெருக்கிகளாலே பாரிய இடர்பாடுகள் ஏற்படுவதாக எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஆலயங்கள், நான் தயவாக வேண்டிக் கொள்வது, இந்த ஆலயங்கள் தங்களுடைய இந்த வழிபாட்டு சமய வழிபாட்டு அனுஷ்டானங்களை மேற்கொள்கின்ற போது அயலிலே இருக்கின்ற பொதுமக்களுக்கு இடையூறை ஏற்படுத்தாத வகையிலே அவர்களுடைய ஒலிபெருக்கிகளை பொருத்தி கொள்வது மிகவும் வேண்டப்படுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆலயத்திலிருந்து மிக தொலைவிலே உள்ள இடங்களிலே இந்த ஒலிபெருக்கிகள் ஒலி ஒலி பெருக்கிகள் பொருத்தப்பட்டு அங்கே அதிக சத்தத்துடன் ஒலி எழுப்பப்படுகின்றது. ஆகவே அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய ஆலய அதனுடைய நிர்வாகிகள் அல்லது அதனுடைய தர்மகர்த்தாக்களை தயவாக வேண்டிக் கொள்வது, உங்களுடைய ஆலய பூசைகளை ஏனைய பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாத வகையிலே மட்டுப்படுத்திக் கொள்ளுமாறு வினயமாக கேட்டுக்கொள்ளுகின்ற அதே வேளையிலே ஏனைய நிகழ்வுகளிலும் இரவுகளிலே நடைபெறுகின்ற அல்லது பகலிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளிலே அபரிவிதமான சத்த ஒலிகளோடு நிகழ்வுகள் நடைபெறுகின்றது. இதனாலே அந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்கு மட்டுமல்ல, அயலிலே வசிக்கின்ற வயோதிபர்கள், ஏனைய கல்வி கற்கின்ற மாணவர்களுக்கு பல அசௌகரியங்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக இந்த கல்வி கற்கின்ற மாணவர்கள் இரவு வேளைகளிலே தங்களுடைய கல்விக்கு இடையூறு ஏற்படுவதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆகவே அந்த வகையிலே அதை நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை, அதாவது போலீசார் உண்மையிலே அதற்குரிய எத்தனை டெசிமல் என்ற அளவிலே அதனை அதை கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை போலீசாருக்கு இருக்கின்ற. இது தொடர்பாக நாங்கள் எழுத்து மூலம் போலீசாருக்கு அறிவிக்க இருக்கின்றோம். ஆகவே போலீசார் மூலம் நடவடிக்கை எடுப்பதற்கு முதற்கட்டமாக அனைவரும் ஒரு நிகழ்வு நடைபெறுகின்ற போது அந்த நிகழ்வை கேட்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அதனை மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலே சில இடங்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது அங்கே ஆட்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொள்ளாத போது குறைவாக இருக்கின்ற போதும் ஒலி பெருக்கிகள் பல இடங்களிலே, அதாவது பல கிலோமீ ஒரு கிலோமீட்டருக்கு உட்பட்ட வகையிலே அல்லது பல தூரங்களிலே அந்த ஒலிபெருக்கிகள் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த அயல் பகுதிகளிலே வாழுகின்றவர்கள் பல்வேறுபட்ட நெருக்கடிகளுக்கு உள்ளாகின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக இந்த நிகழ்வுகளை நடத்துபவர்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்தி செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு இது தொடர்பாக பொதுமக்கள் இவ்வாறான அசௌகரியங்கள், நாங்கள் நேற்று நடந்த கலந்துரையாடலே பொதுமக்களுக்கு இது தொடர்பாக தெளிவுறுத்தலை வழங்கியிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான அசௌகரியங்களை ஏற்படுத்துகின்ற பொதுமக்கள் உடனடியாகவே உங்களுடைய முறைப்பாடுகளை பிரதேச செயலகங்களுக்கு தெரிவிப்பதன் மூலம் பிரதேச செயலாளர்கள் அதனை அஹ், உடனடியாகவே போலீசாருடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அதனை அந்த ஒலியினுடைய அளவை மட்டுப்படுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை மேற்கொள்வார்கள். அதற்கு நான் கேட்டுக்கொள்கின்ற விடயம், அந்த ஒலியை அஹ், ச- சரியான அளவிலே ஏனையவர்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வகையிலே நீங்கள் பயன்படுத்துகின்ற போது எந்த விதமான அஹ், இடையூறும் அங்கு ஏற்படாமல் இருக்கும்.